என்று வாழ்த்தி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். தவம் இப்பொழுது துரியாதீத தவம் இயற்றப் போகிறோம். முதல்ல ஆழ்ச்சியில தவம் தொடங்குங்கள். உருவ மையத்தில மனம் வைத்து தியானம் தொடங்குங்கள்.
துரிய தவம் உச்சியிலே நினைவை செலுத்தி தவம் இயற்றுங்கள். இதுவே பிரம்மரந்திர யோகம்.
சக்தி களத்தவம் தொடங்குகிறோம். முதல்ல உச்சியிலிருந்து ஒரு முழம் உயரத்துல எழுந்தி மனதை அதே இடத்துல வைத்து ஒரு நிமிடம் தவம் இயற்றுவோம். இப்பொழுது மெதுவாக மனத்தால் மேலே செல்ல வேண்டும். மேலே மேலே சந்திரன். இப்பொழுது சந்திரனோடு இருக்கிறோம். பூர்ண சந்திரன் நாள்ல சந்திரன் உச்சிக்கு மேல வர்ற போது எப்படி இருக்குமோ அதே போல பாவனை செய்து கொள்ளுங்கள். இந்த சந்திரகாந்த ஆற்றல் உடலை மேன்மைப்படுத்தட்டும், தூய்மை செய்யட்டும். இன்னும் மேல செல்லணும். மேல சூரியனோட இருக்கிறோம். திவ்யமான சூரியகாந்த ஆற்றல் உயிரையும் அறிவையும் மேன்மைப்படுத்தட்டும். இந்த சூரியனை மையமா வைத்துக் கொண்டு எல்லா பக்கங்களுக்கும் விரிவடையுங்கள். விரிந்து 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 பேரியக்க மண்டலம் முழுமையும் மனத்தால் விரியணும். கோடான கோடி நட்சத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கிக் கொண்டு பிரபஞ்சம் வரையில விரிந்து அந்த பேரியக்க மண்டலத்தோடு ஒன்றி கலந்து அந்த மனவிரிவிலேயே தவம் செய்வோம். இதுவே சக்திகள தவம். இதனை விஸ்வரூப தவம் என்றும் கூறுவார்கள். இந்த தவம் நீங்கள் எப்பொழுது செய்ய தொடங்கினாலும் என்னுடைய தவ ஆற்றலும் உங்களுக்கு உடனிருந்து வழிகாட்டி வெற்றி அளிக்குமாக.
இப்பொழுது சக்தி களத்தவம் இயற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். சக்தி களமானது கோடான கோடி நட்சத்திரங்களை அடங்கிய பெரிய பந்து போன்ற அமைப்புடையது. அதை தாண்டியும் சூழ்ந்தும் இருப்பது சுத்த வெளி. இப்பொழுது மனத்தால் விரிந்து இந்த பேரியக்க மண்டலத்தை தாண்டியும் சூழ்ந்து அமைந்துள்ள அந்த சுத்த வெளிக்கு விரிந்து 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 அதோடு உறைந்து நின்று தவம் செய்யுங்க. அந்த சுத்த வெளியே மனதில் நினைக்கணும். இதுவே ஆதிநிலை, அனாதி நிலை, பிரம்மம், பூரணம், சிவம், மெய்ப்பொருள். இந்த நிலையை அறிவதற்கும் அடைவதற்குமே எடுத்ததுதான் மனித பிறவி. வெளியோடு வெளியாகி ஒன்றி கலந்து தவம் செய்யுங்க. இதுவே சிவகல.
இப்பொழுது தவம் நிறைவு செய்ய போறோம். மெதுவாக மனத்தால் சுருங்கி பேரியக்க மண்டலம் பிரபஞ்சத்துக்கு வாங்க. மீண்டும் இந்த கோடான கோடி நட்சத்திரங்கள் அடங்கிய அந்த பேரியக்க மண்டலத்தை நினைவு கூர்வோம். மேலும் சுருங்கி சூரியனுக்கு வருவோம். இன்னும் இறங்கி சந்திரனுக்கு வர்றோம். மீண்டும் இறங்கி உச்சிக்கு மேல ஒரு முழம் உயரத்துல வந்து நிக்கிறோம். மெதுவாக இறங்கி உச்சியில பிரம்மரந்திரத்துல அமர்வோம். துரிய நிலையில இருந்து மனதை உடல் முழுவதும் செலுத்தி தவ ஆற்றலை உடல் முழுவதும் பரவிவிட்டுக் கொள்வோம். உடல் முழுவதும் உணர்வாக்கி கொண்டு அப்படியே சிறிது நேரம் தவம் செய்யுங்க.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவரை நினைந்து வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து கூறுவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை ஒவ்வொருவராக நினைந்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து கூறுவோம். உடன் பிறந்தோர்களையும் நினைந்து ஒவ்வொருவரையும் வாழ்த்துவோம். நெருங்கிய நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே கடமையிலே தொடர்புடையவர்களை எல்லாம் ஒவ்வொருவராக வாழ்த்துக் கொள்வோம்.
தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர்களுக்கும் எதிரிகளாக நினைப்போருக்கும் வாழ்த்து கூறுவோம். அவர்கள் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற கருணையோடு வாழ்த்து கூறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.